பாளையில் நவீன கட்டிடக்கலை கண்காட்சி. பாளையங்கோட்டையில் உள்ள நூற்றாண்டு மண்டபத்தில் நவீன கட்டிடக்கலை கண்காட்சி பில்ட் எக்ஸ்போ 2024 நடைபெற்றது. கண்காட்சி இன்று முதல் வரும் 18ஆம் தேதி வரை தினமும் காலை 10:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரை நடைபெறும். கண்காட்சியினை பில்டர்ஸ் அசோசியேஷன் ஆஃப் இந்தியாவின் தேசிய தலைவர் விஸ்வநாதன் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் அந்தமான் நிக்கோபார் தீவுகளின் மாநில தலைவர் பழனிவேல் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். பில்டர்ஸ் அசோசியேஷன் ஆஃப் இந்தியாவின் நெல்லை சங்க தலைவர் செல்வகுமார் அனைவரையும் வரவேற்றார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கன்வீனர்கள் உலகநாத சங்கர், ஐயப்பன் மற்றும் சொக்கநாதன் ஆகியோருடன் பில்டர்ஸ் அசோசியேஷன் ஆஃப் இந்தியா திருநெல்வேலி சென்டரின் தலைவர் செல்வகுமார், செயலாளர் துரைமுத்து, பொருளாளர் ஷமீர் மற்றும் நெல்ஷியா தலைவர் ஆனந்த் சேகர் ஆகியோர் செய்திருந்தனர். நெல்ஷியா செயலாளர் சஞ்சய் குணசிங் நன்றி கூறினார்.
FE 550 ப்ரீஸ்ட்ரெஸ் இதுக்கு பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். கோயம்புத்தூர் பக்கம் திருமலா டீல் பண்ணுதுங்களா? ஓ, ஓகே. எனியோ பில்ட் எக்ஸ்போவில் இவ்வளோ பார்ட்டிசிபென்ட்ஸ் இருக்கிறத பார்க்கும்போது பெருமையாக இருக்குங்க. திருநெல்வேலி கோயம்புத்தூர் கம்பேர் பண்ணும்போது சின்ன சிட்டியாக இருந்தாலும் இந்த அளவுக்கு நீங்கள் 25 வருஷமாக 13வது ஈவெண்ட் பண்ணுறீங்க கேள்விப்படும் போது ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குங்க. இது அடுத்த வருஷம் இன்னும் பெரிய லெவலில் போய், பெரிய ஹாலுக்கு போய், தமிழ்நாடு லெவல்லையும் மட்டும் இல்லாமல் ஆல் இண்டியா லெவலில் ஒரு பெரிய பில்ட் எக்ஸ்போ ஈவெண்ட்டாக மாறணும். 2 வருஷம் ஒருக்க பண்ணுறது வருஷம் வருஷம் பண்ணுறதுக்கும் நீங்கள் முயற்சி பண்ணலாங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்துக்கள். All the best.
இந்த பில்ட் எக்ஸ்போ இன்னைக்கு ஆரம்பித்து 3 நாள் நடக்கு. பொதுமக்கள் இதை பயன்படுத்தி இதில் ஒவ்வொரு ஸ்டாலும் வீடு கட்டுறதுக்குள்ள ஒவ்வொரு பொருளும் எப்படி வாங்கணும், என்ன சீப்பாக வாங்கணும், என்ன குவாலிட்டி வாங்கணும், புது புது மெட்டீரியல்ஸ், புது புது டெக்னாலஜி இருந்தால் தான் நம்ம அடுத்த வீடு நல்லா இருக்குன்னு நோக்கத்தில் இந்த பில்ட் எக்ஸ்போ நம்ம நடத்திட்டு இருக்கோம். இது 13வது எக்ஸ்போ. இந்த வருஷம் எக்ஸ்போ வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது. நிறைய மெட்டீரியல் வந்திருக்கு. ஸ்டால் வந்து ஒரு 50 ஸ்டாலுக்கு மேலே இருக்குது. பொதுமக்கள் வந்து 65 ஸ்டால் இருக்குது. பொதுமக்கள் வந்து இதை பயன்படுத்தணும்னு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த பில்ட் எக்ஸ்போ வந்து மென்மேலும் வளர பில்டர்ஸ் அசோசியேஷன் இந்தியா தமிழ்நாடு சார்பாக, தமிழ்நாடு சென்று சேர்மன் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.